வணக்கம். புறப்பொருள் வெண்பா மாலை. ஆசிரியர் ஐயனாரித்தனார். காலம் எட்டாம் நூற்றாண்டு. மரபு சேரர். சமயம் சைவம். நூல் வழிநூல். கடவுள் வாழ்த்து விநாயகர், சிவன் மற்றும் சரஸ்வதி, திருமால் என்றும் சொல்லப்படுகிறது. அடியொற்றி பன்னிரு படலம். திணைகள் புறம், புறப்புறம், அகப்புறம் என மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அகத்தியரின் சிஷ்யர் பன்னெண்டு பேரால், அதாவது பன்னிரு படலம் எழுதப்பட்டதை அடிப்படையாக கொண்டது இந்நூல். புறம் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை. புறப்புறம் வாகை, பாடாண், பொதுவியல். அகப்புறம் கைக்கிளை, பெருந்திணை. இலக்கண அமைப்பு துறை, சூத்திரம், கொலு, வெண்பா. அதற்கடுத்தது திணை என்றால் ஒழுக்கம். துறைகள்னால் அந்த திணைகளை பிரிக்கிறதால் அது பகுப்பு. சூத்திரம்னா தொகுத்து கூறுவது. கொலுக்கள்னால் ரெண்டு அடியிலே கூ கூறுவது, அதிகமாக இருக்கிறத குறைச்சி சொல்கிறது. வெண்பா அப்படின்னா பாடல். வெட்சி திணை ஆணிரை கவர்தல், பசுக்களை கவர்தல். துறை பத்தொம்போது, சூத்திரம் ஒன்று, கொலு இருபது, வெண்பா இருபத்தொன்று. கரந்தை திணை நிறைகளை மீட்டல், பசுக்களை க மீட்டெடுத்தல். துறை பதிமூணு, சூத்திரம் ஒன்று, கொலு பதினாலு, வெண்பா பதினாலு. வஞ்சி திணை போருக்கு புறப்படுதல். துறை இருபது, சூத்திரம் ஒன்று, கொலு இருபத்தஞ்சி, வெண்பா இருபத்தஞ்சி. காஞ்சி திணை போரை எதிர்கொள்ளுதல். துறை இருபத்தொன்று, சூத்திரம் ஒன்று, கொலு இருபத்தஞ்சி, வெண்பா இருபத்தஞ்சி. அதுக்கடுத்தது உழிஞைத்திணை மதில் சுவரை வளைத்தல். துறை இருபத்தெட்டு, சூத்திரம் ஒன்று, கொலு முப்பத்தி ரெண்டு, வெண்பா முப்பத்தி ரெண்டு. நொச்சித்திணை மதிலை காத்தல். துறை எட்டு, சூத்திரம் ஒன்று, கொலு ஒன்பது, வெண்பா ஒன்பது. தும்பைத்திணை வெற்றிக்காக போர் தொடுத்தல். துறை இருபத்தி மூணு, சூத்திரம் ஒன்று, கொலு இருபத்தெட்டு, வெண்பா இருபத்தெட்டு. வாகைத்திணை போரில் ஒரு அரசர் வெற்றி பெறுதல். துறை முப்பத்தி ரெண்டு, சூத்திரம் ஒன்று, கொலு முப்பத்தி நாலு, வெண்பா முப்பத்தி நாலு. பாடான் திணை ஆண்மகனை போற்றுதல். துறை நாற்பத்தேழு, சூத்திரம் ஒன்று, கொலு ஐம்பத்தொன்று, வெண்பா ஐம்பத்தொன்று. பொதுவியல் திணை பொதுவானவை. துறை முப்பத்தேழு, சூத்திரம் நாலு, கொலு நாற்பத்தஞ்சு, வெண்பா நாற்பத்தஞ்சு. கைக்கிளை ஒரு தலை காமம், ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று, ஒரு பக்கம் மட்டும் காதலை தெரிவிக்கிறது. துறை பத்தொம்போது, சூத்திரம் ரெண்டு, கொலு இருபத்தொன்று, வெண்பா இருபத்தொன்று. பெருந்திணை பொருந்தா காதல், அதாவது வந்து ஆண்பால் கூற்று இருபால் கூற்றுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வயசான முதியவர் வந்து சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். துறை முப்பத்தாறு, சூத்திரம் ரெண்டு, கொலு முப்பத்தேழு, வெண்பா முப்பத்தேழு. அது மட்டுமின்றி ஒழிவுன்றதற்கு வகைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை சொல்லப்படாத புறத்திணைக்கு விளக்கம் சொல்லப்படுகிறதால் சூத்திரம் ஒன்று, வெண்பா பத்தொம்போது. புறப்பொருள் வெண்பா மாலையின் பாவகை வெண்பா தான் இருந்தாலும் கைக்கிளை மட்டும் மருட்பா. நேரிசை வெண்பா முந்நூற்றி நாற்பது, மருட்பா இருபத்தொன்று. உரை எழுதியவர் சாமுண்டி தேவநாயனார். அச்சில் பதித்தவர் உவே சாமிநாத ஐயர். உணர்த்துவது அன்றைய நிலவரத்தின் ஒழுக்கத்தை பற்றி. ஒழியியல்ன்றது இந்த பொதுவியல் துறைக்கு பொருந்தும். படலம் பொதுவியல் படலம். வேறு பெயர் உரை திருநூல். காட்டும் புறத்திணைகள் தொல்காப்பியத்தில் இல்லாதது கரந்தை, நொச்சி, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. தொல்காப்பியத்தில் ஏழு இருந்து ஏழோடு அஞ்சு கூட்டினா பன்னெண்டு. அதற்கப்புறம் இந்த புறப்பொருள் வெண்பாமாலை பாடப்பட்ட இடம் சேரர் அவைக்களம் தான். அகத்தியருடைய மாணவர்கள் பத்து பேரை பார்க்கலாம். செம்பூட் சேய், ஆதங்கோட்டாசான், காக்கை பாடினியார், வாய்ப்பியன், கழாகரம்பர், வாமனன், வையாபிகன், அபிநயனன், தொல்காப்பியர், பனம்பாரனார் பாரனார், நத்தத்தன், துராலிங்கன். பிடித்திருந்தால் ஒரு லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.